கோலம் கலர் கலராக இருக்குது. மீன்காரம்மா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க. நல்வாழ்த்துக்கள்.
என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வெள்ளைக்கிழங்க, சீலா, நெத்திலி, நண்டு, எறா.
ம் நண்டு என்ன புதுவிதமாக இருக்குது. ஏ, என்ன இது கோடு கோடாக இருக்குது?
சின்ன சின்ன
இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே நான்.
இருக்குல்ல நண்டு.
ம், அப்படியா?
எறா பார்த்தேன் பாறை.
சரி, நெத்திலி எவ்வளோ?
நெத்திலி அரை கிலோ நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபாவா?
ம் நண்டு
சரி, எனக்கு ரெ- நெத்திலி போடுங்க. நூற்றி முப்பது, ஒரு கிலோவாக போட்டுருங்க.
சரி.
ஏன் எப்போது ஒரு வாட்டி தான் நெத்திலி எடுத்துன்னு வரீங்க.
ஆமாம் ஆமாம். நெத்திலி நல்லா இருந்தால் தனக்கு எடுத்துகிட்டு வர முடியும். கொஞ்சம் இறக்கமாக இருந்தால் எடுத்துகிட்டு வந்தால் மரம் சாப்பிட்றது இல்லையா, மற்ற பொருள் இருந்தால் பரவாயில்ல.
ஆ, ரைட்டு. அதனால தான் உங்ககிட்ட நான் வாங்குறேன். போன வருஷம் பார்த்தது மீன் கரமாவை, அதோட இந்த இந்த வருஷம் தான் நான் பார்க்குறேன். ம். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக போயிருந்தா கடவுளோட அருள் பிரகாரம்.
ஆமாம். அருள்
மீன் போடு, மீன் போடு, மீன் போடு, கொசுறு போடு, அப்படிதானா?
போட்டேன். ம்
சரி, அவ்வளோதான். நம்ம வந்து அச்சிச்சோ, இந்த மீனை ஆஞ்சி கொடுக்கணுமே.
சரி. ஆயிரம் ஆஞ்சுதான்.
ஆஞ்சி கொடுத்துட்டீங்களா?
ம்
அப்புறம் அவ்வளோதான். நம்ம வந்து அஹ், புது வருஷம், சரி உங்களை மிஸ் பண்ணக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறதுக்காகவே உங்களுக்கு வந்தேன்.
இன்னைக்கு புது வருஷம் கொடுத்துட்டு. சரி.
சரி, அப்படியே ஆஞ்சி கொடுத்துருங்க. அஹ், இது எவ்வளோ இப்போது மொத்தம்?
இரநூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது ரூபாவா?
ம்
விலையெல்லாம் கம்மி பண்ண மாட்டீங்களா?
சரி, பத்து ரூபா கம்மி பண்ணிக்கிங்க.
ஆ, வருஷ புது வருஷத்துக்கு எனக்கு வந்து கிஃப்ட்டு போல பத்து ரூபா.
பத்து ரூபா. ஆமாம்.
சரி, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன். என்ன என்னடி கத்திட்டு இருக்க?
சேர்ந்தா எடுத்துட்டு வாங்க.
ஆ, ஏன் கத்திட்டு இருக்க? அந்த அந்த பூனை கிட்ட போயிட்டு அமக்கலம் பண்ணுது பாரு. அது இவர் ஒண்டி தான் சாப்பிட்ணும்.
ம் கொண்டாடுங்க. சாப்பிடவும் மாட்டேங்குதே.
ஆ, சாப்பிடுவோம் மாட்டேங்குது. ஆனால் யாரும் சாப்பிடக்கூடாது. இப்படி முறைக்குது பாரு. சரி சரி, மீன் கருமணம் போய் காசு எடுத்துட்டு வரேன், தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் சரி, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
மக்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
<laughs>